Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
பொதுவாக பரமேஸ்வரன் தான் வைத்தியநாத சுவாமி, தாயுமான சுவாமி எல்லாவுமாவே இருக்கார். சாக்ஷாத் அந்த பரமேஸ்வரனான ஸ்ரீ மகா பெரியவாளும் தன் பக்தர்களுக்கு அதே மாதிரி ஒரு வைத்தியநாத சுவாமியாக இருந்து எப்படியெல்லாம் அனுகிரகம் பண்ணியிருக்கா தெரியுமா? ஸ்ரீமடத்தில் கைங்கரியம் செஞ்சுட்டு இருந்த ஒரு பாரிஷதரோட குடும்பம் சென்னையில் இருந்துட்டு இருந்தா. அவரோட மனைவி பெரியவா கிட்ட ரொம்ப பக்தியோடு இருக்கிறவா. ஒரு நாள் காஞ்சிபுரம் வந்து பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு அந்த அம்மா வரா. ஆனால் காஞ்சிபுரத்துக்கு வந்தப்புறம் திரும்ப திடீர்னு நம்ம சென்னைக்கே போகணும் அப்படின்னு அவ மனசில் ஒரு உந்துதல் வருது. அதனால ரொம்ப யோசிக்கலை, மனசில் ஏதோ ஒன்று படுறது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப உடனேவே கிளம்பி சென்னைக்கு போகிறா, ஆற்றுக்கு போகிறா. ஆற்றுக்கு போனதும் தான் ஒரு அதிர்ச்சியான தகவல் இருந்தது. அவளோட பொண்ணு வைத்த பேரன் விளையாடின்னு இருக்கும்போது மேலே மாடியிலேருந்து கீழே தவறி விழுந்துட்டானாம். அதனால தலையில் பலமாக அடிபட்டு வடபழனியில் ஒரு தனியார் மருத்துவமனையில் சேர்த்துருக்கா அப்படின்னு கேட்டதும் அந்த அம்மா ரொம்ப ஆடி போயிட்டா. ஐசியூவில் இருக்கிற 10 வயசு பேரனை பார்க்க கூட முடியாமல் ஹாஸ்பிட்டல் வராண்டாவில் குடும்பமே நடையாக நடந்துட்டுருக்கு. தலையில் நல்ல அடி அப்படிங்கிறதுனால நிலமை கொஞ்சம் கவலைக்கிடமாக தான் இருந்தது. ரத்தம் நிறையா போயிருந்ததுனால பிழைக்கிறதே சிரமம். அப்படி பிழைச்சாலும் நரம்புகள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால கை கால்லாம் செயல்படுமா அப்படிங்கிறது சந்தேகம்னு டாக்டர்கள் அவ பாட்டுன்னு அவளோட இதெல்லாத்தையும் அடுக்கிண்டே இருந்தா. இப்போ இந்த பாட்டிக்கு இனிமே இந்த டாக்டருங்களை நம்புறதை விட கண் கண்ட தெய்வம் மகா பெரிவாளோட பாதங்களை பிடிச்சிண்டு என் பேரனுக்கு உயிர் பிச்சை கேட்குறேன் அப்படின்ட்டு திரும்ப மறுபடியும் காஞ்சிபுரத்துக்கே ஓடிட்டா. அன்னைக்கு அதிக கூட்டம் இல்லை. உள்ள நுழைஞ்சு பெரியவாளை தரிசிக்கிற வரைக்கும் அடக்கி வச்சுட்டு இருந்த அழுகையெல்லாம் பெரியவாளை பார்த்ததும் பீறிட்டு வந்துடுத்து. மாமி, அழாம என்ன விஷயம்னு பெரியவா கிட்ட சொன்னாதானே தெரியும், நிதானத்துக்கு வாங்கோ அப்படின்னு அங்கிருந்த ஒரு பாரிஷதர் சமாதானம் பண்றார். பெரியவா அமைதியா அவளை பார்த்துன்னு இருக்கார். அவருக்கு நாம சொல்லியா தெரியணும், காலசம்ஹார மூர்த்தியாச்சு அவர் தான்.
சோதனை போரும் பெரியவா, எங்களால் தாங்கவே முடியாது அப்படின்னு அந்த அம்மா கதற ஆரம்பிக்கிறா. பெரியவா எங்க அவளோட கதறல் பெரியவாளை சங்கடப்படுத்திடுமோ அப்படின்னு ஒரு பாரிஷதர் அவ கிட்ட பொறுமையா இருங்கோ அப்படின்னு சொல்ல போறா. உடனேவே பெரியவா சைகையால காமிச்சு அவ பேசட்டும், தொந்தரவு பண்ணாத அப்படிங்கிறார். இப்போ மாமி முழுக்க புலம்பி முடிக்கிறா. அதே சமயம் பெரியவா தான் மௌனத்தை கலைக்காம பக்கத்தில் தட்டில் இருந்த ஒரு ஆப்பிளை கையில் வச்சுண்டு இப்படியும் அப்படியுமா சில மந்திரங்களை ஜபித்தபடி உருட்டின்டே இருக்கா. அப்புறம் அதை ஒரு தட்டில் வச்சு அந்த தட்டை தன் இடது கையில் வச்சுண்டு வலது கையால் குங்குமத்தை எடுத்து அந்த ஆப்பிள் பழத்துக்கு குங்கும அர்ச்சனை பண்ண தொடங்கிட்டா. இப்போ அந்த ஆப்பிள் பழம் காமாட்சியாவே ஆயிடுத்தோ என்னமோ, பெரியவா அதை பண்ணும்போதே அந்த பாட்டியோட அழுக குறைஞ்செடுத்து மனசில் ஒரு புது நம்பிக்கை வந்துடுத்து. ஆப்பிளை கையில் எடுத்துண்டு பெரியவா அதை உருட்டினா, இந்தா வாங்கிக்கோ, ஒன்றும் பயப்படாத, பேரன் பொழைச்சி வந்து நன்னா ஓடி ஆடுவான், இந்த விபூதி குங்குமத்தை அவனுக்கு இட்டுடு அப்படின்னு அவ கையில் பேரனோட உயிர் பிச்சையை போடுற மாதிரி ஆப்பிளையும் விபூதி குங்குமத்தையும் கொடுக்குறா பெரியவா. பாட்டியோட அத்தனை துக்கமும் போன இடம் தெரியல. உடனே சென்னைக்கு வரா. ஐசியூவில் யாரையும் அனுமதிக்கலை. குழந்தை நெத்தியில எப்படியாவது கொடுத்த பிரசாதத்தை இட்டுடணுமே அப்படின்னு அலமோதரா பாட்டி. அவ மனசுல இப்போ கலக்கமோ பயமோ இல்லை, நிச்சயமா என் பேரன் நன்னாயிடுவான் அப்படிங்கிற நம்பிக்கை அசைக்க முடியாம வந்துடுத்து. அதே சமயம் டக்குன்னு ஐசியூ கதவு திறக்கிறது. பேரனை ஒரு ஸ்ட்ரக்சர்ல வச்சு வெளியே கொண்டு வரா. வழக்கம் போல டாக்டரும் நர்ஸும் கூட்டம் போடாதீங்க, ரொம்ப சீரியஸாக வழி விடுங்கன்னெலாம் சொல்லிகிட்டே வரா. ஒரே பாய்ச்சல்ல பேரங்கிட்ட போயிட்டா பாட்டி. இப்போ விபூதியை வைக்கலான்னு பார்த்தா பாவம் குழந்தையோட நெத்தி பூ முழுக்க கட்டு போட்டு கட்டியிருக்கா. எங்கே வைக்கிறதுன்னு யோசிக்கும் போதே சின்னதாக ஒரு இடம் தெரியறது. அந்த சந்தில் அந்த விபூதி குங்குமத்தை பாட்டி வச்சிடுறா க்ஷண நேரத்தில். இப்போ அப்பாடா, இனிமே என் பேரனுக்கு ஒரு கவலையும் இல்லை, ஒரு பயமும் இல்லைன்னு அவன் நிம்மதியாக பொழைச்சிடுவான்னு ரொம்ப தைரியமாயிட்டா பாட்டி. குழந்தைய ஸ்கேன் பண்ண கூட்டுண்டு போகிறா. கொஞ்ச நேரத்தில் டாக்டர் எல்லாம் ரிப்போர்ட்டோட வெளில வரா. வந்ததும் எல்லாரும் போய் டாக்டரை சூழ்ந்துக்கிறா.
மெடிக்கல் மிராக்கிள் அப்படின்னு கண்டேன் சீதைன்ற மாதிரி சொல்லி அத்தனை பேரோட வயிற்றுலையும் பாலை வாக்குறார் டாக்டர். காலனை எட்டி உதைச்ச அமிர்த கடேசன் கையால் பிரசாதம் வாங்கின்ற குழந்தை காலன் நெருங்குவானா அவனை? இப்போ டாக்டர் சொல்கிறா, எப்படி சொல்கிறதுனே தெரியல. முன்னாடி எடுத்த ஸ்கேன் இப்போ எடுத்த ஸ்கேன் ரெண்டுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது. ஆனால் நத்திங் டு வரி, சந்தோஷமாக இருங்கோ. முதல்ல எடுத்த ஸ்கேனில் குழந்தையோட மூல நரம்பெல்லாம் ஏகத்துக்கும் டேமேஜ் ஆயிருந்தது. ஆனால் இப்போ எடுத்த ஸ்கேனில் எல்லா நரம்பும் ரொம்ப நார்மலாக எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்குது. எங்கள் சர்வீஸில் இப்படி ஒரு கேஸை நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படிங்கிறா. பாட்டியால் இந்த ஆனந்த பரவசத்தை, பெரியவாளோட மகா காருண்யத்தை அதுக்கு மேலே அடக்கிக்கவே முடியல. அப்படி சொல்லுங்க டாக்டர், அதுதான் என்னோட பெரியவாளோட மகிமை, அதான் இந்த ஸ்கேன் ரிசல்ட்டெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடுது. மெடிக்கல் மிராக்கலாவது மண்ணாங்கட்டியாவது எல்லாம் பெரியவாளோட மகிமை அப்படின்னு பெருமையாக ரொம்ப சந்தோஷத்தோட ஒரு பூரிப்போட இந்த பாட்டி, அவளுக்கு அந்த சந்தோஷம் தாங்க முடியல. பேரன் பொழைச்சிட்டான். உடனேவே திரும்ப காஞ்சிபுரத்துக்கு போய் நன்றியோட பெரியவா திருவடியில காலில் நமஸ்காரம் பண்றா, விழறா, நமஸ்கரிக்கிறா. அடுத்த ஒரு வாரத்துல குழந்தைக்கு சின்ன சின்ன இருந்த பாதிப்புகள்லாம் கூட சரியாயி நல்லபடியா குழந்தை ஆத்துக்கு திரும்பி வந்துடுத்து. இப்போ சொல்லுங்க, சாக்ஷாத் அந்த மகா பெரியவாதான் அந்த வைத்தியநாத சுவாமி. நாம் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று மட்டும்தான். என்னவா இருந்தாலும், அது எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் நீதான் சரணம், நீயே சரணாகதி, ஆத்மார்த்தமான ஒரு முழு நம்பிக்கை வேணும். அந்த நம்பிக்கையோடு அவர் காலில் போய் விழுந்துட்டோம்னா நம்மளை அனுகிரகம் பண்ணுறதுக்குன்னே அவர் இருக்கார். அவர்தான் மகா பெரியவா. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா சரணம்.